சற்று முன் திமுகவில் இணைந்த பாமக முக்கிய புள்ளி ஜி கே மணி ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் அன்புமணி ராமதாஸ். அதாவது சமீபத்தில் மேடையில் பேசிய ராமதாஸ் அவர்கள் வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை வழங்க கோரி போராட்டம் அறிவிக்கப்படும். அது இதுவரை நடந்திராத போராட்டமாக இருக்கும். அந்த போராட்டத்திற்காக எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என கூறினார் ராமதாஸ். தொடர்ந்து பேசிய அவர், நாமும் ஒரு நாள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் என் பேச்சை கேளுங்கள். நான் ஆளப்போவதில்லை, எனக்கு எந்த ஆசையும் இல்லை. ஆசை இருந்திருந்தால் ஆளுநராக இருந்திருப்பேன், பலமுறை அமைச்சராக இருந்திருப்பேன், தமிழ்நாட்டையும் ஆண்டெடுப்பேன். ஆனால் மக்களுக்காக வாழ்கிறேன் என்றார் ராமதாஸ். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் வன்னியர் சமூக மக்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை கொடுங்கள் என கேட்டுதான் வாதாடி இருப்பதாக கூறிய ராமதாஸ், நமக்கு தேவை உங்களின் ஒரு ஓட்டு தான். இவ்வளவு நாள் என் பேச்சை கேட்டீர்கள், இடையில் மறந்து விட்டீர்கள் என பேசினார். தொடர்ந்து முன்பு யானை சின்னத்தில் தனியாக நின்று நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இன்று கூட்டணியில் சேர்ந்து ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளோம். இதை பார்த்து நமக்கு கோபம் வரவில்லையா என கூட்டத்தை பார்த்து கேள்வி எழுப்பினார். கூட்டணி தொடர்பாக பேசிய ராமதாஸ், சிலர் எங்கே கூட்டணி என்று கேட்கிறார்கள், அதை நான் பார்த்து கொள்கிறேன், கூட்டணியை முடிவு செய்வேன், அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சீட் வேண்டும், எம்எல்ஏ வேண்டும் என்றால் உழைக்கலாம் என கூறினார். தொடர்ந்து அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டு, இதெல்லாம் நடக்காது. உன்னை திருத்திக்கொள், இந்த கட்சியில் நீ பொறுப்பில் இருக்கவே முடியாது, அது யாராக இருந்தாலும் சொல்கிறேன் என கூறினார். இதை கேட்டு அன்புமணி சிரித்தபடியே அமர்ந்திருந்தார். இன்னும் இரண்டு மாதம் கடந்தால் எனக்கு எண்பத்தேழு வயது வயதாகிவிட்டது என கூறி ஏமாற்ற பார்க்கிறார்கள். இந்த கட்சி ஒரு தனி மனிதனின் சொத்து அல்ல எனவும் ராமதாஸ் தெரிவித்தார். மாநாடு தொடர்பாக திங்கட்கிழமை மே பன்னெண்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் அன்புமணி, தமிழ்நாடு அரசியல் களத்தில் இந்த மாநாடு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு அரசு உத்தரவிட வேண்டும் எனவும், மற்ற அனைத்து சமுதாயங்களுக்கும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மக்கள் தொகைக்கு இணையான இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் அறிக்கையில் தன்னை பாமகவின் தலைவர் என அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி அன்று தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்கி அவரை செயல் தலைவராக மருத்துவர் ராமதாஸ் அறிவித்தார். கட்சியின் மாநாடு நெருங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் ராமதாஸின் இந்த அறிவிப்பு அரசியல் களத்தில் பேசும் பொருளாக மாறியது. இந்த நிலையில்தான் பாமகவின் கௌரவ தலைவரான ஜி கே மணி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது அன்புமணி ராமதாஸ் குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அன்புமணியால் தான் ராமதாஸ் இன்று வேதனையில் கண்ணீர் வடிப்பதாக ஜி கே மணி குற்றம் சாட்டியுள்ளார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் பாமக ஒரு வலிமையான கட்சி. தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத சக்தியாக பாமகவை உருவாக்கியவர் டாக்டர் ராமதாஸ். பாமகவிற்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள் சொல்லி மாளாது.
பாளையங்கோட்டை சிறைக்கு மட்டும்தான் ராமதாஸ் செல்லவில்லை, மற்ற அனைத்து சிறைகளுக்கும் சென்றுள்ளார். ராமதாஸ் கட்சிக்காக பலமுறை சிறைக்கு சென்ற நிலையில் அன்புமணி எத்தனை முறை சிறைக்கு சென்றார்? அன்புமணியை முப்பத்தைந்து வயதில் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் ராமதாஸ். மேலும் அன்புமணியை மத்திய அமைச்சராக்க வேண்டும் என்று முதலில் சொன்னபோது ராமதாஸ் மிகவும் கோபப்பட்டார். அன்புமணிக்கு அமைச்சர் பதவி கொடுக்க ராமதாஸிடம் நான் தான் பேசி சம்மதிக்க வைத்தேன். ஆனால் அன்புமணியால் தான் ராமதாஸ் இன்று கண் கலங்குகிறார். அன்புமணியால் ஏற்பட்டுள்ள மனவேதனை சோதனைகளால் தான் ராமதாஸ் கண்ணீர் வடிக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ராமதாஸ் மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளார் என்று அன்புமணி கூறுவது அநாகரிகமானது. பாமக ராமதாஸ் அன்புமணி ஆகியோருக்காக நீண்ட நாள் உழைத்து வரும் தன்னை அன்புமணி துரோகி என்று கூறுவது ஏன்? அன்புமணி மக்களை சந்திக்க மாட்டார். நிர்வாகிகள் அவரை எளிதில் அணுக முடியவில்லை. அன்புமணிக்கு தம்பி படை, தங்கை படை என அனைத்து அவரை வளர்த்துவிட்டோம் என்று ஜி கே மணி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அது மட்டுமில்லாமல் பாமக கட்சியில் அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையே மோதல் போக்கு என்பது அதிகரித்துள்ள நிலையில் அன்புமணியை ராமதாஸ் கட்சியிலிருந்து முதலில் நீக்கினார். ஆனால் பாமகவின் கட்சியின் தலைவராக அன்புமணியை ராமதாஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அன்புமணி தரப்பு தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி போலி ஆவணங்களை கொடுத்துள்ளதாக ராமதாஸ் தரப்பு குற்றம் சாட்டிய நிலையில் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்துள்ளது. இருதரப்பிலும் பிரச்சனை இருப்பது தெரிய வந்ததால் சின்னம் முடக்கப்படும் என தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அன்புமணி தந்தை மகன் மோதலுக்கு காரணமே ஜி கே மணிதான் எனவும் அவரை துரோகி என்றும் விமர்சித்திருந்தார்கள். இதற்கு தற்போது ஜி கே மணி பதிலடி கொடுத்துள்ளார். இது பற்றி அவர் கூறியதாவது: அன்புமணியை மத்திய அமைச்சராக்க வேண்டும் என ராமதாசிடம் கூறியதே நான் தான். அவர் தலைவரான பிறகு மாவட்டம் தோறும் அழைத்துச் சென்று அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் தான் அறிமுகம் செய்து வைத்தேன். அவரே என்னை தன்னுடைய அப்பாவுக்கு பிறகு நான் தான் என்று கூறியிருந்தார். ஆனால் இப்போது என்னை துரோகி என்று கூறுகிறார். அன்புமணிக்கு கட்சியில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என முதலில் கூறியது கூட நான் தான். தந்தையும் மகனையும் பிரித்ததாக தற்போது என்னை துரோகி என்று விமர்சிப்பது மிகவும் மனவேதனையாக இருக்கிறது. அன்புமணி என்னை துரோகி என கூறினால் நானும் என் மகனும் கட்சியை விட்டு வெளியேறி விடுகிறோம். என்னுடைய எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்து விடுகிறேன். மேலும் அவர் யாரையெல்லாம் துரோகி என்று கூறுகிறாரோ அவர்கள் எல்லோருமே கட்சியை விட்டு வெளியேறி விடுகிறோம் என்றார் ஜி கே மணி. அதே போல சமீபத்தில் கூட ஏ கே மூர்த்தியின் மகன் திருமணம் சென்னை திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த திருமணத்தில் ஜி கே மணி கலந்து கொண்டார். அப்போது எதிரில் வந்த அன்புமணி ராமதாசுக்கு அவர் வணக்கம் வைத்த போது அன்புமணியும் அவருக்கு மரியாதை நிமித்தமாக வணக்கம் செய்தார். இதை பார்த்த கட்சிக்காரர்கள் மற்றும் உறவினர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கி போனார்கள். அன்புமணி திரும்ப வணக்கம் வைக்க மாட்டார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரும் வணக்கம் வைத்திருப்பதால் சுமூக பேச்சுவார்த்தை நடைபெறும். நிச்சயம் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ், ஜி கே மணி தரப்பு ஆகியோர் விரைவில் ஒன்று சேர்ந்து வலுவான பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் செயல்பட தொடங்கும் என பேசிக் கொண்டிருந்தார்கள் திருமணத்திற்கு வந்திருந்த பாமகவினர். இந்த நிலையில்தான் அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அன்புமணி மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அன்புமணியால் பாமகவுக்கு ஏற்பட்ட சோதனை நெருக்கடி சொல்லி மாறாது என்று ஜி கே மணி அதிரடியாக தெரிவித்துள்ளார். இதனால் பாமக கட்சிக்குள் மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே உட்கட்சி பூசல் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாகவே நீடித்து வரும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி இரு அணிகளாகவே செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையேயும் மோதல் போக்குகள் தினம் தினம் புது புது உச்சத்தை எட்டி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அன்புமணி தரப்பிலிருந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் பின்னால் இருப்பவர்கள் அவரை தவறாக வழிநடத்துகிறார்கள் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் பாமகவின் கௌரவ தலைவராக இருக்க ஜி கே மணியை துரோகி என விமர்சித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மன வருத்தத்தில் இருந்த ஜி கே மணி இனி பாமகவே வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் பாமக கட்சியிலிருந்து அதிரடியாக விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக ஜி கே மணி திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி ஜி கே மணி திமுகவில் இணைந்தால் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்கப்படும் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த தகவல் ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த ஜி கே மணிக்கு மிக உயர்ந்த பதவி, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.